வணக்கம். அதிகாரம் 38 ஊழ். குறள் எண் 373. நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிகும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். நுண்ணிய அப்படின்னா அது பொருள் நுட்பம் வாய்ந்த, நுட்பம் மிகுந்த, நூல் பல புத்தகங்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட பல புத்தகங்களை கற்பினும் கற்றாலும், மற்றுந்தன் மேலும் உண்மை அறிவே மிகும். என்ன சொல்ல வர்றாங்கன்னா, உண்மை என்னது? மெய்மையான. அதாவது மெய்மையான அப்படின்னு என்னென்னா, இந்த இடத்துல வந்து ஊழிற்கேற்ற, அதாவது ஊழ்னா என்னென்னா தலைவிதிக்கு ஏற்றாற் போல எந்த ஞானம், அதான் எந்த அறிவு, உண்மை அறிவு, எந்த ஞானம் ஒருவருக்கு வேண்டுமோ மிகும், அதுவே அதிகமாக அவரிடம் இருக்கும். மற்ற ஞானம் அனைத்தும் வந்து அவரிடம் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த குறள்லேருந்து நம்ம என்ன கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நூற்கள் பல நூற்கள் பல புத்தகங்களை கற்று தெளிந்து ஒருவர் அறிவானவனாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும், அதாவது அவரது விதிப்படி அவருக்கு எந்த அறிவானது மிகுந்து இருக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அந்த அறிவே மிகும், மற்ற அறிவெல்லாம் வந்து மிகுந்திருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒருத்தவருடைய அறிவு கூட வந்து இந்த விதி, அவருடைய தலையெழுத்து வந்து நிர்ணயிக்கிறது அப்படின்னு இந்த குறள் மூலமாக திருவள்ளுவர் அவங்க ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஒருவர் எவ்வளவு நுட்பமாக பல நூல்களை கற்றாலும் தலைவிதியின்படி எந்த அறிவு அவரிடம் இருக்க வேண்டுமோ அந்த அறிவே அவரிடத்து எஞ்சி இருக்கும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.